Mister perfect men wellness திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகை பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
விவேக் ஒரு காமெடியில கிண்டலா சொல்லுவாரு, ஏடா எதை வேணாலும் மன்னிச்சிருவேன், ஆனா Tirupati யில லட்டுக்கு பதிலா ஜிலேபியை கொடுத்தாங்கன்னு விட்டியடா ஒரு பீலா அப்படிம்பாரு. அதாவது Tirupati யில லட்டுக்கு பதிலா ஜிலேபி கொடுத்ததே தாங்க முடியல அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு Tirupati லட்டுல மாட்டிறைச்சி கொழுப்பை கலந்துருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பூதாகரமான செய்தி இப்ப வெளியில வந்திருக்குது. இதை கேட்டு யாரு ஷாக் ஆனாங்களோ இல்லையோ, நம்ம சங்கி நண்பர்கள் கடந்து உருள்றாங்க. ஐயோயோ, ஒருத்தன் முஸ்லீம் பேர் கொண்ட ஒருத்தன் ஒரு மாட்டுக்கறியை பாலுக்காக கொண்டு போனா கூட, மாட்டை பாலுக்காக கொண்டு போனா கூட அவனை அடிச்சு துன்புறுத்தணுமே, யாராவது வீட்டு ஃப்ரிட்ஜில் மாட்டுக்கறி வச்சிருந்தா கூட அந்த வீட்டையே புல்டோசர் வச்சு இடிச்சு நாசம் பண்ணணுமே, இன்னைக்கு நம்ம பிரசாதமா சாப்பிட்ட Tirupati லட்டுல போயிட்டு மாட்டுக்கறியை கலந்து விட்டாங்களேன்னு சொல்லி சங்கிகள் சாப்பிட்டதை கையை விட்டு வாந்தி எடுக்கிறதா எப்படி வெளியில எடுக்கிறதுன்னு தெரியாம ஒரே கடந்து திக்குமுக்காடிட்டு கிடக்குறாங்க. இப்போ Tirupati யோட தேவஸ்தானத்துல இப்போ அங்க ஆட்சி மாறினதுக்கு பிறகு, Chandrababunaidu ஆட்சி வந்ததுக்கு பிறகு Chandrababunaidu ஒரு திடீர் குற்றச்சாட்டு ஒன்று வைக்கிறாரு. இந்த மாதிரி Tirupati யில வரக்கூடிய பிரசாதம் லட்டுல வந்து பல வகையான கலப்படங்கள் நடந்திருக்குது. கடந்த ஆட்சி ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்சியில வந்து பல வகையான கலப்படங்கள் இருக்கு, அங்க நெய்யுக்கு பதிலா விலங்குகளுடைய கொழுப்புகள் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன் வைக்கிறாரு. இந்த குற்றச்சாட்டு முன் வச்ச உடனே ஜெகன்மோகன் ரெட்டியோட தரப்புல இருந்து ஒய்ஆர்எஸ் காங்கிரஸோட தரப்புல இருந்து அவங்க சொன்னது என்னன்னா, இது வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக தொடர்ந்து இந்த மாதிரி பழி போடுறாரு, அப்படிதான் ஜெகன்மோகன் ரெட்டியோட வீடு வந்து அளவோட வெளியில நீட்டி இருக்குன்னு சொல்லி வீடெல்லாம் இடிக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாரு. சந்திரா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா சட்டமன்றத்திலே வந்து அழுதெல்லாம் ஆக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ஒரு படி மேல போயிட்டு பிரசாதத்துல போய் எங்க மேல குற்றச்சாட்டு சொல்றாரு, யாராவது பிரசாதத்துல அப்படி பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தரப்புல இருந்து விளக்கம் சொல்றாங்க. அப்ப இந்த சர்ச்சைகள் பெரிய அளவுல போன உடனே உடனே இதை லேப் டெஸ்ட் அனுப்புறாங்க. ஃபர்ஸ்ட் இது பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, Tirupati லட்டுல வந்து சுவை மாறுது அப்படின்னு சொல்லி ஒரு புகார் ஒண்ணு வருது. பக்தர்கள் தரப்புல இருந்து புகார் வருது. நல்லா இனிப்பா நல்லா இருக்கும் Laddu, ஆனா கொஞ்ச நாளாவே ஒரு புளிப்புத்தன்மை லட்டுல பார்க்க முடியுது, அப்ப இதுல ஏதோ ஒரு கலப்படம் இருக்குன்னு சொல்லி அங்க இருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை, அதாவது இவங்க ஏதோ விலங்குகளோட கலப்ப விலங்குகளோட கொழுப்பு கலப்படம் அப்படின்னு சொல்லி இவங்க புகாரு. இவங்க என்ன சொல்றாங்க, அதுல நாங்க அப்படிலாம் எதுவுமே செய்யலைன்னு சொல்லி JaganMohanReddy தரப்புலன்னு சொல்றாங்க. அப்ப இந்த பிரச்சனை எதுக்கு, உடனே லேப் டெஸ்ட்டுக்கு அனுப்பு அப்படின்னு சொல்லி குஜராத்ல இருக்கக்கூடிய N D D B, national dairy development board, அவங்கக்கிட்ட இதை அனுப்புறாங்க. இந்த லட்டை வந்து சாம்பிள்ஸ் எடுத்து அனுப்பும் போது அவங்க இப்போ ஆய்வு செஞ்சு முடிச்சுட்டு இதுல உண்மையிலே விலங்குகளுடைய கொழுப்புகள் கலக்கப்பட்டிருக்குது, டேரோ அப்படின்னு சொல்லக்கூடிய மாட்டுக்கறியோட கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு, பன்றிக்கறியோட கொழுப்பு பயன்படுத்தப்பட்டிருக்கு, மீன் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இப்படி இதெல்லாமே வந்து ஃபாரின் ஃபேட்னு சொல்லுவாங்க, வெளிநாடு கொழுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இது மாதிரியான ஃபாரின் ஃபேட் இதெல்லாமே கலக்கப்பட்டிருக்கு. கூடவே வெஜிடபிள் ஃபேட், அதாவது தேங்காய், பருத்தி விதை, சோயா பீன்ஸு, இது மாதிரி தாவரங்கள்லேருந்து வரக்கூடிய கொழுப்பு இதையுமே பயன்படுத்தி கலப்படம் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை. ஒரு பக்கம் பன்றி கொழுப்பு, மாட்டிறைச்சி கொழுப்பு, மீன் எண்ணெய், இது மாதிரியான விலங்குகள்லேருந்து வரக்கூடிய கொழுப்புகளையும் தாவரங்கள்லேருந்து வரக்கூடிய கொழுப்புகளையும் பயன்படுத்தி பல வகையான கலப்படங்கள் ஈடுபட்டிருக்கிறாங்கன்றத அந்த லேப் டெஸ்ட் இப்போ நிரூபணம் ஆயிருக்குது. இது என்னன்னா கலப்படம் என்னன்னா, அங்க அவ்வளோ லட்டுகள் தயாரிக்கப்படுது. கிட்டத்தட்ட Tirupati தேவஸ்தான Laddu மட்டுமே ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டுகள் தயாரிக்கப்படுது. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய நெய் மட்டுமே ஒரு நாளைக்கு பதினாலு டன் அங்க நெய் பயன்படுத்தப்படுது. அப்போ அவ்வளோ நெய் பயன்படுத்தும் போது அதுல கொஞ்சம் இந்த விலங்குகளுடைய கொழுப்பை உள்ள சேர்த்து விட்டோம்னா அந்த நெய்லேருந்து ஒரு பக்கம் கமிஷன் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கலப்படமா கலந்துருக்குன்னு சொல்லி டிடிபி சார்பில் அவங்களுடைய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. ஏன்னா TirupatiLaddu அப்படிங்கிறது ரொம்பவே ஃபேமஸ், கிட்டத்தட்ட புவிசார் குறியீடாவே அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி நம்ம திண்டுக்கல் பூட்டு அதை வந்து அந்த திண்டுக்கலுக்குன்னு ஒரு ஃபேமஸ், அதை ஒரு புவிசார் குறியீடா அறிவிக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி TirupatiLadduயுமே ஒரு புவிசார் குறியீடா அறிவிச்சிருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சுல இருந்து அது கொடுக்கப்பட்டு வந்திருக்கு. கிட்டத்தட்ட அதுக்கு ஒரு முந்நூறு ஆண்டு கால வரலாறு இருக்குது. பல பக்தர்கள் அதை விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம். இந்த லட்டோட விற்பனையில மட்டுமே வருஷத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் அங்க வருமானம் வந்துட்டு இருக்குது. அப்ப இப்படி எல்லாம் இருக்கும்போது அதுக்கு ஒரு நாளைக்கு பதினாலு டன்னு நெய் யூஸ் பண்றாங்களே, அந்த நெய்யில கலப்படம் பண்ணுங்கிறதுக்காக தான் இது மாதிரியான விலங்குகளுடைய கொழுப்புகளை பயன்படுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லி தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை இப்ப முன் வச்சிருக்காங்க. தெலுங்கு தேசம் கட்சியோட ஸ்போக் பர்சனா இருக்கக்கூடிய அனம் வெங்கடரமணா அவர் தான் இந்த குற்றச்சாட்டை இப்ப அந்த லேப் டெஸ்ட் எல்லாத்தையுமே வச்சு இது முழுக்க முழுக்க அந்த JaganMohanReddyயோட ஆட்சியில நடந்ததுதான், அவங்க தான் இந்த மாதிரியான ஊழலில் ஈடுபட்டாங்கன்னு சொல்லி அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. Andhra மட்டும் இல்ல, இது வந்து ஏதோ Andhra வில் மட்டும் இல்ல, டோட்டல் நாடு முழுக்க இருக்கக்கூடிய Tirupati க்கு போகக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே அப்ப நாங்க இத்தனை நாளா வாங்கி சாப்பிட்டோமே, எங்களுடைய பக்தியில விளையாண்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே ஒரு கடுமையான கோபத்துல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதுல பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய Tirupati தேவஸ்தானத்துடைய முன்னாள் நிர்வாகியா இருந்த பானு பிரகாஷ் அவர் என்ன சொல்றாருன்னா, இதை நாங்க சும்மா விட போறதில்ல, நம்பிக்கையில விளையாண்டு இருக்கிறாங்க. அதனால JaganMohanReddy, இப்போ தேவஸ்தானத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய பூமனா கருணாகர் ரெட்டி, வி ஒய் சுப்பா ரெட்டி, அது இல்லாம அந்த ஸ்பாட்ல JaganMohanReddyயோட ஆட்சி காலத்துல அங்க இருந்த எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா இருக்கக்கூடிய தர்மா ரெட்டி, இவங்க எல்லாருமே நாங்க புகார் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. காங்கிரஸ் சார்பில் அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இந்த பக்தர்கள் அவ்வளவு நம்பிக்கையோட சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம், அதுல இது மாதிரி விலங்குகளுடைய க கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கின்றது சாதாரண விஷயம் இல்ல, இது உண்மையா இல்ல இவங்க அரசியலுக்காக JaganMohanReddyயை பழிவாங்கிறதுக்காக இதை செய்யறாங்களா அப்படின்றது தெரியணும் அப்படின்னா இதுல கண்டிப்பா ஒரு சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் உடைய தரப்புல இருந்து சிபிஐ விசாரணைக்கு முன் வைக்கிறாங்க. ஒய்ஆர்எஸ் காங்கிரஸ் அவங்க JaganMohanReddy கட்சி என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி நாங்க எதுவுமே செய்யல, பக்தரோட நம்பிக்கை அப்படி நாங்க விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய தரப்பு. இப்ப ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு கருத்துக்கள் இருக்கிறதால கூடிய சீக்கிரமே இதுல சிபிஐ விசாரணை நடைபெறும் அப்படின்ற பார்க்க முடியுது. இதுல மெயின் என்னன்னா, பாஜகவுடைய டி ராஜா சிங் அங்க பக்கத்துல Andhra பக்கத்துல தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய ஒரு வெறி பிடிச்ச சங்கி, அவரு இப்போ வந்து கடந்து துடியா துடிக்கிறாரு. ஐயோ எங்களுடைய இதுல விளையாண்டுட்டாங்களே, இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, மோடிஜி நீங்க இதை சும்மா விடக்கூடாது, அமித்ஷாஜி நீங்க இதை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி மோடிஜிக்கும் அமித்ஷாஜிக்கும் ஸ்பெஷல் வீடியோ போடுறாரு. வீடியோ போட்டு இதை நீங்க உடனே தலையிடணும், இதை சும்மா விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் அங்க துடிச்சிட்டு கிடக்குறாரு. இப்போ சங்கிகள்கிட்ட நம்ம கேட்கறது என்ன தெரியுமா? ஒரு லட்டுடைய விஷயத்துல விலங்குகளுடைய கொழுப்பு கலக்கப்பட்டுருச்சு, மாட்டுக்கறியோட கொழுப்பு கலக்கப்பட்டுருச்சுன்னு இவ்வளவு துடிக்கிறீங்களே, அப்போ ஒரு மாட்டுக்கறி வச்சிருந்தான்ற பேர்ல மனுஷனை இங்க சித்திரவதை பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, அதுக்கு அவன் எவ்வளவு அழுது துடிச்சிருப்பான், எவ்வளவு கதறி இருப்பான். இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒடிசாவுல நடந்த ஒரு சம்பவம். ஒடிசாவுல வந்து ஒரு மாணவர்கள் அவங்க காலேஜில் தங்கி ஹாஸ்டல்ல தங்கி படிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த மாணவர்கள் அவங்களுடைய ஹாஸ்டல் ரூம்ல மாட்டுக்கறி சாப்பிட்டாங்க அப்படிங்கிறதால அங்க இருக்கக்கூடிய விஹெச்பி சேர்ந்த சங்கிகள் அங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனை பண்ணி கடைசியில் அந்த அந்த மாட்டுக்கறி சாப்பிட்ட ஏழு மாணவர்கள் அவங்க ஹாஸ்டலை விட்டு வெளியேற்றக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. அவன் சாப்பிட்டது மாட்டுக்கறி சாப்பிட்டான், அவ்வளவுதான், வேற எந்த ஒரு பாவமும் செய்யல. தான் விரும்பிய உணவை உண்றதுன்றது அரசியல் சாசனம் கொடுத்த அடிப்படை உரிமை. தான் விரும்பிய உணவை சாப்பிட்டான்றதுக்காக ஒரு படிக்கிற மாணவனை ஹாஸ்டல்ல இருந்து வெளியில திரத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சம்பவம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒடிசாவில் நடந்துச்சு. நம்ம இப்ப சமீபத்துல பிரபலமா பார்த்த ஒரு செய்தி, மகாராஷ்டிராவுல நாசிக்கை நோக்கி போயிட்டு இருந்த ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயின்ல ஒரு வயசான முதியோர் ஒருத்தர், ஒரு முஸ்லீம், அவருடைய பேர் ஹுசைன். அவர் ட்ரெயின்ல வந்து அவரோட பையில மாட்டுக்கறி வச்சிருந்திருக்கிறாரு. அந்த மாட்டுக்கறி வச்சிருந்தாரு காரணத்துக்காக ஒரு இருபது இளைஞர்கள் போட்டு அவரை போட்டு வயசுக்கு மரியாதை இல்லாம, அவருடைய ஒரு தோற்றத்துக்கு மரியாதை இல்லாம அந்த அடி போட்டு அடிக்கிறானுங்க. சாவடி. அவரு கண் கண்ணிலே அடிக்கிறான், கண்ணிலே போட்டு அடிச்சு கண்ணே அவருக்கு செவந்து போச்சு. அவ்வளோ அடி அடிச்சு சித்திரவதை செஞ்சான். இதுல ஒரு கொடுமை என்னன்னா, அவர் வெளியில வந்து புகார் கொடுக்குறாரு. இந்த அளவுக்கு அந்த வீடியோ வைரல் ஆச்சு. ஏன்னா அந்த வீடியோ அவனுங்களே தான் வெளியில விட்டாங்க. வீடியோ வைரல் ஆனதுக்கு அப்புறம் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்து நியாயம் கேட்டதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் போலீஸ் ஆக்ஷன் எடுத்து அந்த சம்பந்தப்பட்ட இளைஞர்களை அரெஸ்ட் பண்றாங்க. காலையில அரெஸ்ட் பண்றாங்க, மதியானமே அவங்க எல்லாருக்குமே ஜாமீன் கொடுக்கப்படுது. எவ்வளோ ஒரு மோசமான கேஸ். ஒரு மாட்டுக்கறியை பேரை வச்சு ஒரு வயசான மனுஷனை இந்த அடி போட்டு அடிச்சிருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, இங்க ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு யூடியூபர் ஒருத்தர் அந்த பெண்களோட அனுமதியோட அவங்களுக்கு ஹிஜாப் போடப்பட்டு, அதுவும் பெண்களை வச்சுதான் போட வச்சாரு. அந்த பெண்களோட அனுமதியோட போட வச்சு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாரு. இந்த வீடியோ நான் வந்து டெலிகாஸ்ட் பண்றதால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, உங்க பேரண்ட்ஸுக்கு சம்பந்தமா சொல்லி பெற்றோரோட அனுமதி, அந்த கலந்து கொண்ட பெண்களோட அனுமதியோட அவங்க அனுமதியோட போட்ட ஒரு ப்ரோக்ராமுக்காக ஒரு சகோதரர் ஒருத்தரை சிறையில தள்ளப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் சிறையில இருந்துகிட்டு இருக்காரு. ஆனா இங்க ஒருத்தன் அடிச்சு சித்திரவதை செய்யறான். மாட்டுக்கறி அவர் வச்சிருந்தாருன்றதுக்காக அடிச்சு வயசுக்கு மரியாதை இல்லாம அந்த அடி அடிச்சு சித்திரவதை செய்யறான். காலையில அரெஸ்ட் பண்றாங்க, மதியானம் தூக்கி ஜாமீன்ல தூக்கி விட்டுறாங்க. அதோட இந்திய கூட்டணியை சேர்ந்த கட்சியை சேர்ந்த தலைவர்கள் இந்த விஷயத்தை பெரிய அளவுல அங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க. குறிப்பா என்சிபி கட்சி, தேசியவாத காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜிதேந்திர அவ்ஹாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எம்எல்ஏ, மகாராஷ்டிராவுடைய ஒரு எம்எல்ஏ, அவர் சம்பவ இடத்துக்கு போய் எப்படி இந்த கேஸ்ல நீங்க ஜாமீன் தரலாம் அப்படின்னு சொல்லி பெரிய அளவு ஒரு போராட்டம் நடத்தி திரும்ப அவங்கள சிறையில பிடிச்சி போடக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பேசிக்கா கிடைக்க வேண்டிய ஒரு தண்டனை அந்த இடத்துல கிடைக்கிது. அதே மாதிரி மத்திய பிரதேசத்துல மத்திய பிரதேசத்துல மாட்டுக்கறி சாப்பிடுறது மிகப்பெரிய ஒரு குற்றம். ஒரு ஒரு ஏழை மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி, அந்த பகுதியில வந்து ஒரு ரைடு மாதிரி வராங்க. யார் யார் வீட்டுல மாட்டுக்கறி இருக்கு, அங்க என்ன கள்ளக்கடத்தல் பண்ணாலும் அவங்க வீட்டுல எல்லாம் இவ்வளவு பெரிய ரைடு போகுமா அப்படின்றது தெரியாது. மாட்டுக்கறி வச்சிருக்கோம், ஃப்ரிட்ஜில் என்ன கறி வச்சிருக்கேன்னு தேடுறதுக்கு ஆளுங்க வராங்க. வந்து பார்த்ததுல ஒரு பதினோரு வீட்டுல அவங்க மாட்டுக்கறி வச்சிருந்திருக்காங்க. இந்த பதினோரு வீட்டுல மாட்டுக்கறி வச்சிருந்ததுக்காக அந்த பதினோரு வீடுகளுமே இடிச்சு நொறுக்கப்படுது. அந்த இஸ்லாமியர்களோட வீடுகள் பதினோரு வீடுமே புல்டோசர் வச்சு இடிச்சு நொறுக்கப்படுது. அந்த பதினோரு வீட்டுல ஒரு பெண் ஒருத்தவங்க, அவங்களோட பேர் வந்து ஷுமைலா குரேஷி. அவங்க அதுக்கடுத்து ஒரு மீடியாவில் அவங்க பேட்டி கொடுக்கும்போது, இந்த பதினோரு வீட்டுல நாங்கள் ஐம்பத்தி ஒரு பேர் ஐம்பத்தி ஒரு பேர் நீங்க நடுத்தர நின்றுட்டு இருக்கிறோம். எங்க குழந்தைகளுக்கு ரெண்டு நாளா எங்களால சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியல, எங்களோட சொத்து உடமை எல்லாமே அதுல போயிருச்சு. இப்போ குழந்தைக்கு சாப்பாடு கூட வாங்க முடியாத அளவுக்கு நாங்க நிர்கதியா நடுத்தரில் நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கதறாங்க. மாட்டுக்கறி சாப்பிட்டதுக்காக, மாட்டுக்கறி வச்சிருந்தாங்கிறதுக்காக வீடை புல்டோசர்ல வச்சு இடிக்கக்கூடிய ஒரு நிலைமை. அவ்வளவு அந்த மக்கள் கதறாங்க. அதே மாதிரி நாசிக்ல நடந்த ஒரு சம்பவம் இப்ப சமீபத்துல நடந்துச்சு. மஜீத் அன்சாரின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர், நசீர் குலாம்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு பேர் வியாபாரத்துக்காக மாட்டு இறைச்சியை கொண்டு போறாங்க. மாட்டு இறைச்சியை கொண்டு போனான்ற ஒரே காரணத்துக்காக அவன் வண்டியை மறைக்கிறாங்க. உன் பேர் என்னடா? என் பேர் மஜீத் அன்சாரி. அவ்வளவுதான், அடி சாவடி மரண அடி. மூணு மணி நேரம் அவனை போட்டு அடிக்கிறாங்க. அவனும் ஒரு மனுஷன் தானடா, ஏன்னா மாட்டுக்கறிக்காக இந்த அடி அடிப்பீங்களான்ற அளவுக்கு போட்டு மூணு மணி நேரமா போட்டு அடிச்சாங்க. ஆர் எஸ் எஸ், பஜ்ரங் தள் இந்த ரெண்டு அமைப்பை சேர்ந்த இந்த குண்டர்கள் போட்டு அடி அடின்னு அடிச்சதுல மஜீத் அன்சாரி அங்க ஸ்பாட்ல இறந்துட்டாரு. இந்த நசீர் குலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு சீரியஸ் கண்டிஷன்ல இன்னைக்கு வரைக்கும் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு இருக்கிறாரு. இப்பேற்பட்ட அராஜகங்கள் அங்க நடக்குது. அதே மாதிரி இப்ப சமீபத்துல பார்த்தோமே, ஹரியானாவில் நடந்த ஒரு சம்பவம். ஹரியானாவில் தாத்ரி சௌத்ரி அந்த தொகுதியில வந்து ஒரு மேற்கு வங்கத்தை சேர்ந்த ஒரு தொழிலாளி ஒருத்தர் ஒரு ஸ்கிராப் வியாபாரம் பண்றதுக்காகவும் பழைய கைலாங்கடையில இருக்கக்கூடிய இந்த பழைய பொருட்களை போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு ஸ்கிராப் வியாபாரி, அவரும் ஒரு வீட்டுல மாட்டுக்கறி சாப்பிட்டாருங்கிறதுக்காக அவரை ஒரு ரகசியமா போய் இங்க மாதிரி அந்த ஸ்கிராப் இருக்கு, பழைய இரும்பு பொருளா இருக்குது, கொஞ்சம் வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போய் அங்க வச்சு பொதுமக்கள் முன்னாடி பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு அடி அடி அடின்னு அடிச்சு கடைசியில் அடிச்சே கொன்னு போட்டாங்க. அந்த அவருக்கு வயசு வெறும் இருபத்தாறு வயசு தான். இருபத்தாறு வயசு பையன். அவருக்கு ரெண்டு வயசு பெண் குழந்தை மேற்கு வங்கத்துல இருக்குது. என் அப்பா எனக்காக சம்பாதிக்க போயிருக்கிறாரு, அப்பா எனக்காக சம்பாதிச்சு அதாவது டாய்ஸ் வாங்கிட்டு வர்றாரு சொல்லி அந்த காத்துட்டு இருக்க அந்த பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தை கடைசியில ஒரு ஒரு சடலமா தான் போய் சேர்ந்தாரு. இப்பேற்பட்ட கொடூரங்கள், இவ்வளவு அராஜகங்கள் மாட்டுக்கறியின் பேர்ல நாளுக்கு நாள் போட்டு அடிச்சு சித்திரவதை செய்வாங்க. அப்பா அவங்க கதற முதல்ல எவ்வளவு கதறினாங்க, அந்த கதறலுக்கு இங்க யாருமே நியாயம் கேட்கல. அவனும் ஒரு மனுஷன் தானே, மாட்டுக்காக மனுஷனை கொல்றீங்களான்னு சொல்லிட்டு இங்க யாருமே நியாயம் கேட்கல. இன்னைக்கு ஒரு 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 லட்டுல மாட்டுக்கறி கொழுப்பு கலந்துக்கப்பட்டு அப்படின்னு இன்னைக்கு அவங்களோட துடிப்பை பார்க்கறதுக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. இங்க நாம சொல்றது என்ன தெரியுமா, இப்ப Tirupati லட்டுங்கிறது அது ஒரு பிரசாதமா அவங்க சாப்பிட்றாங்க, அவங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதுல வந்து அது சைவம் அப்படின்றதால தான் அவங்க சாப்பிட்றாங்க. ஏன்னா அறவே அசைவம் சாப்பிடாத மக்களும் இருக்கிறாங்க. குறிப்பா மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்றது அவங்களோட நம்பிக்கை. அப்போ அவங்க நம்பிக்கையோட விஷயத்துல அந்த இடத்துல மாட்டுக்கறி கலக்கப்பட்டது, விலங்குகளோட கொழுப்பு அசைவம் கலக்கப்பட்டதுங்கிறது அவங்களோட நம்பிக்கையில விளையாண்ட ஒரு விஷயம். கண்டிப்பா அதை மன்னிக்கவே முடியாது. எப்படி ஒரு இஸ்லாமியர் ஒருத்தருக்கு போய் பன்றி இறைச்சியை ஒரு மறைமுகமாவோ இல்ல வலுக்கட்டாயமோ கொடுக்கறது எப்படி ஒரு ஒரு கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமோ அதே மாதிரி தானே இதுவும். அவங்க பிரசாதம், நான் சைவம் தான் சாப்பிடுவேன், அதுதான் என்னோட வழிபாடு சார்ந்த விஷயம் அவங்க இருக்கும்போது அவங்களோட நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில ஒருத்தரோட வியாபாரத்துக்காக இப்படி விளையாடி இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது கண்டிப்பா மன்னிக்கவே முடியாது. அதனாலதான் சங்கிகள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்றது, இந்த மாட்டுக்கறிக்காக சின்ன சின்ன வியாபாரிகளை அடிச்சு சித்திரவதை பண்றான்ல, அதுக்கு பின்னாடி பெரிய பெரிய கோடிகள்ல இங்க ஊழல் நடக்கும். பெரிய பெரிய கம்பெனிகள் அந்த மாட்டுக்கறியை வெளிநாடுகள் ஏற்றுமதி செய்யறாங்க. இங்க பெரிய பெரிய நபர்கள் இந்த மாதிரி நெய்க்கு பதிலாக இங்க மாற்று மாட்டுக்கறியோட கொழுப்பை இந்த மாதிரி பயன்படுத்தி இப்படி அதுக்கு பின்னாடி பல வகையான ஊழல்கள் நடக்குதுல. இங்க இவங்க இந்த சின்ன ஆளுங்களை போட்டு அடிக்கிறதுக்கு பின்னாடி இந்த மாதிரியான ஊழல்கள் தான் அங்க நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த இடத்துல அது வன்மையா கண்டிக்கத்தக்கது. அந்த பக்தர்கள் சாப்பிடக்கூடிய பிரசாதத்துல இது மாதிரியான விலங்குகளுடைய கொழுப்பை கலந்ததுன்றது அவங்களோட நம்பிக்கையில விளையாடக்கூடிய விஷயம். இது கண்டிப்பா தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதே நேரத்துல இங்க ஒருத்தன் தான் உண்ணக்கூடிய உணவு, விரும்பக்கூடிய உணவை சாப்பிட்றதுன்றது அவனோட அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமை பறிக்கக்கூடிய விதத்துல இவன் மாட்டுக்கறி சாப்பிட்டான்றதுக்காக அடிச்சு அடிச்சு சித்திரவதை பண்றது, அடிச்சு கொல்றது இருக்குல்ல, இது அதை விட மிகப்பெரிய ஒரு தீவிரவாதம். அதனால இந்த மாதிரியான செயல்கள், மாட்டுக்காக மனுஷனை கொல்லக்கூடிய இது மாதிரியான அராஜகங்கள் இது முதல்ல நிறுத்தப்படணும்.
வேட்டை பராக்.